தமிழன் என்று சொல்லடா, தமிழன் என்று ஒரு இனம் உண்டு, அந்த தனியான ஒரு குணத்தை உன்னிடம் பார்த்தேன், கண்டேன்.
தலை நிமிர்ந்து நில்லடா, அதற்கும் தனியே ஒரு குணம் உண்டு.
ஆக கண்டேன் ஒரு தேவதையை. அப்படி தேவதையை கண்ட காரணத்தாலே உன்னிடம் அறிந்தும் அறியாதது போல், புரிந்தும் புரியாதது போல், தெரிந்தும் தெரியாததை போல ஒரு சில விவரங்கள் கேட்கவா? கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு வள்ளி என்று சொல்லக்கூடிய வரமுறை மீறாமல் நீயும் நாரதன் என்ற கோட்பாடு தவறாமல் அடியனும் இங்குள்ள மக்களுக்கு அறிவு விருந்து படைக்கும் வகையிலே அற்புதமான ஒரு தர்க்கத்தை ஏற்படுத்துவதற்கு அடியேன் தொடுக்கக்கூடிய முதல் வினா இதோ.
கேளுங்கள் பார்க்கலாம்.
பட்டு வீடு பட்டு வீடு பட்டு வெள்ளி கண்டு மொழி மாதே வந்திருக்கும் நாடு சொல் போதே போதே
ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி,
ஞானநிலை தான் உணர்ந்த சுவாமி
ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி, எங்கள் நாடு மனை, எங்கள் நாடு மனை நாடை வாரும் சுவாமி.
தங்கமலர் முகமாதே தங்கமலர் முகம் மாதே தந்தை தாய் பெயர் என்ன சொல் போதே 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 போதே.
தந்தை பெயர் நம்பி என்பார் சுவாமி, தந்தை பெயர் நம்பி என்பார் சுவாமி, என் தாயின் பெயர் மோகினியாள் சுவாமி சுவாமி சுவாமி.
அற்புதமான முறையில் கேட்ட கேள்விக்கு தகுதியான முறையாக கானத்தின் அடிப்படை பதில். தாய், தந்தை, நாடு, நிலமோ, ஊரு, தலைநகரம், வந்திருப்பது என்ன காவல், என்ன திணை, கருணை யாருக்கு, செந்தலை யாருக்கு?
நங்கை, நம்பி, தொண்டை நாடு, குறிஞ்சி, சிற்றூர், மேற்பாடி, காவல், திணைக்காவல், கருந்தனை, செந்தினை, கருந்தனை உணவிற்கும் செந்தனை முருகனுக்கும், கவன், பதன், பருவம், சித்திரம், முகம் பத்திரம், சாஸ்திரம், உபத்திரம்.
சரி, கையில உள்ளது, அமைத்திருப்பது, அடைந்திருப்பது, பருவம் என்பது பாதுகாக்க வேண்டியது. வருவது ஒரு முறை, அப்படி வருவதை தவறவிட்டால் இந்த உபத்திரத்துக்கு நீ ஆளாகக்கூடாது.
உபத்திரம் இருந்தாலுமே அந்த இறைவனை நாடி செல்லலாமே.
எங்க உபத்திரம் என்பது ஏதாவது பொதுவானது, ஆனா உங்களுக்கு வந்துருச்சா?
ஆமாம், கண்டிப்பா வர வேண்டும் தானே ஒவ்வொரு பெண்களுக்கும்.
அப்ப உபத்திரத்தை எதிர்பார்க்கிறீங்க.
உபத்திரம் எதிர்பார்க்காமல் வருவதால்
எனக்கு
பயம் பயமா இருக்கு. மன்னிக்கவும், வெள்ளியனில் பிறந்துன்னு போட்டிருக்கீங்க. வெள்ளியனில் பிறக்கவில்லை, புகுந்து. ஆமா, வெள்ளியனில் புகுந்து தென் மாவட்டத்தில் வள்ளியாக நாடக உலகத்தில் நடித்து வரும் சக்தி பாரதி அவர்களுக்கு வேப்பங்குடி வேப்பங்குடி தானே? வேப்பங்குடி மோகன், கருணாநிதி முருகன், முருகேசன் அன்புள்ளங்கள் 100 ரூபாய் அன்பளிப்பு பெருமைப்படுத்தியிருக்காங்க. ராமநாதபுரம் மாவட்டத்துல தான் நான் பிறந்தேன். வெள்ளியணையில் வந்து புகுந்தது, அதனால மன்னிக்கவும். வெள்ளியணையில் புகுந்து
சரி, நீ பொம்பளைக்கு பிறந்த வீடா பெருசு, பூந்த வீடு தானே பெருசு. பிறந்த வீடை காட்டி பூந்த வீடு தானே பெருசு. ஏன்னா எங்க வேணா பிறந்திருக்கலாம், ஆனா இன்னைக்கு எங்க இருக்கிறான் அப்படின்ட்டு தானே.
கண்டிப்பா அதான் கரூர் என்று பெயர்.
ஒரு பெண்ணுக்கு நிலையானது பொட்டும் அது நிலையா இருக்கணும் அப்படின்னாலும் உங்களை பார்த்து மங்களம் உண்டாகட்டும்.
எத்தனை ஆண்டுகள் பிறந்த இடத்தில் இருந்தாலும் புகுந்த இடத்தில் செல்லும் பொழுதுதான் பெருமை வந்து சேரும்.
ஆனா உங்களுக்கு ரெண்டு இடத்துலையும் பெருமை இருக்குவாங்க.
எங்க என்ன எடுக்கணும், நடக்கணும்.
ஏன்னா வச்சவன் தான் வழி தெரிஞ்சவன் தான். நான் கேட்கிற ஒரு பெண்ணாக்கப்பட்டவள் ஏன் இந்த உச்சி ஒரு பொட்டு வைக்கணும்? நீங்க ஏன் வச்சிருக்கீங்க?
தாய் வீடு, அதாவது பிறந்த வீடையும் புகுந்த வீடையும் சரிசமமா பார்க்க வேண்டும் என்றுதான் அந்த வகுடெடுத்து அதில் அங்கே திலகம் விடுவார்கள். அப்பேற்பட்ட திலகத்தின் மூலமாக அந்த தூண்டுதல் உணர்வு என்பது சொல்லக்கூடியது பெண்களுக்கு அதிகமாக இருப்பதை கட்டுப்படுத்தும் வகையில் தான் அங்கே திலகம் விடுவார்கள்.
எதை கட்டுப்படுத்துறீங்க இப்ப?
தூண்டு உணர்வு தான்.
எதை தூண்டு விடுது? சும்மா சொல்லுங்க.
52 பொண்டாட்டி கட்டின உங்களுக்கு தெரியாதா? இல்ல 60 குழந்தைகள் பத்தி உங்களுக்கு தெரியாதா?
இத ஏங்க நான் சொல்ற கேளுங்க.
சொல்லுங்க.
10 எருமை கறி ஒத்த எருமை கறிட்டு போய் உரமுறை ஓட்ட கதை என்கிட்ட பேசக்கூடாது.
பரவாயில்ல, அவ எதுவும் பத்திரமா வச்சு வச்சிருப்பா.
ஏன்னா அவ 10 எருமை வச்சிருக்கா, இப்ப ஒத்த எருமை வச்சிருக்கா.
ஆமா, 10 எருமை வச்சிருந்தாலும் அங்கே பதம் எடுத்து வைக்காம இருப்பா.
இவட்ட போய் உரமுறை
அவ போய் உரமாக பதமா வச்சிருப்பா, அதனால வாங்க போயிருப்பா.
அதைத்தான் சொல்றேன், பக்குவப்படுத்தாத வந்து உரமுறை இழந்துருவா. நல்லா புரிஞ்சுக்கிறேன்.
அதனாலதான் நான் சொல்றேன், நீங்க தான் 62 மனைவிகளை திருமணம் செய்தீங்க, 60 குழந்தைகள் பத்திங்க, உங்களுக்கு தான் அந்த அனுபவம்லாம் தெரியும்ல.
நான் எதை கட்டு அனுபவம் இருக்கலாமா?
சரி,
நான் இந்த உலகத்தை வந்து பூ உலகத்தை இப்ப நான் கேட்கிறேன், ஒரு பெண் எப்பொழுது பெண்ணாகிறா?
தாய்மை அடையும் பொழுது
இப்ப உங்களுக்கு அனுபவம் நான் சொல்லிச்சு, இப்ப அனுபவமா சொல்லிச்சு, அதைத்தானே கேட்கிறேன்.
இது சொல்லக்கூடிய வார்த்தைகள் தானே.
யார் பக்கம் பீடி அடிக்கிறது? எனக்கு கொஞ்சம் ஓரம் போங்க சாமி, கோச்சுக்கிறாம கோச்சுக்கிறாம.
மூச்செல்லாம் திணறுதுப்பா, அங்கிட்டு போப்பா.
இப்ப ஏன் கேட்கிறேன் அப்படின்னா, ஒரு பெண் எப்பொழுது முழு பெண்ணாகிறா?
தாய்மை அடைந்தால்தான் முழு பெண் என்று சொல்லக்கூடிய பொழுது.
அப்ப இருக்கிற பெண்ணு பூரா பிள்ளை பத்தா கண்டுபிடிச்சாங்க இல்ல இல்ல, தாய்மை என்பது பொதுவான விஷயம் தானே.
ஆமாம்,
அப்ப இப்ப இந்த இடத்துல நீங்க இருக்கிறீங்க, தாய்மை அடைஞ்சிட்டீங்களா? பிள்ளை பத்துட்டீங்களா? அப்ப நீங்க ஒரு அறகுறை.
ரெண்டும் ஒண்ணுதானே. அப்படியே சொல்லலாமா? பருவம் அடைந்தவுடன் இனிமேல் திருமணம் செய்தால் குழந்தை பேர் கிட்டும். அந்த குழந்தை பேர் மூலமா தான் அப்படி சொல்ல முடியும்.
எப்படி எப்படி
இப்பொழுது மங்கை பருவம், மங்கை பருவத்திற்கு
சொல்லுங்க. என்னங்க ஆத்தா பார்க்கணுமா? சரிங்க. வயலூர், கரூர் மாவட்டம் வயலூர் அன்பு நண்பருக்கு. ஆ சரி, வாங்க வாங்க. சித்தர் நம்மள மாதிரி சித்தர் சபா ஆத்தா ஓஞ்சேல பாடிடுவோம்.
சாமி நம்ம பாட்டு.
பாடுறேன் கொஞ்சம் பேசுற தர்க்கத்துக்கு இடைக்கூடாது.
கொஞ்ச நேரம் பேசுகிறோம் அப்பா.
ஆக ஏன் அரைகுறை சொல்லி அரைகுறை யாரும் கோவப்படக்கூடாது.
எப்படி
ஏன்னா அரைக்குள் குறை வைத்தால் ஒருவன், குறைக்குள்ளே அறை வைத்தால் ஒருவன்.
அதை பார்க்கக்கூடிய கண்ணோட்டம் சரியாக இருந்ததுனால அவர்களுடைய நிறையும் குறையும் தெரிந்து கொண்டது.
அதுக்கு என்ன பண்றது? காமாலக்காரிக்கு மண்ணுல கண்ணில் தான் மஞ்சளா தெரியும்.
எங்க காமால இருந்தால் எல்லாம் பார்ப்பதற்கு மஞ்சளாகத்தானே தெரியும்.
ஆமா,
அதனால்தான் கண்டதெல்லாம் மஞ்சள் என்று சொன்னார்கள்.
உங்க பார்வைக்கு எது தெரிஞ்சு?
என்னுடைய பார்வைக்கு சரியாக இருந்தது.
எது தெரிஞ்சா இருந்துச்சு?
எது நிறைய இருக்கின்றோ அது நிறைவாக காணப்பட்டது, குறைவாக வைத்ததனால் குறைவாக காணப்பட்டது.
சரி காக்கு, நிறைய குறை பார்த்தவன் யாரு? குறையில் நிறைய பார்த்தவன் யாரு?
அதனுடைய எண்ணம் அந்த பீஷ்மாச்சாரிய சொல்லை கேட்டு அங்கே துரியோதனாப்பட்டன் வைத்தது குறையில், அங்கே தர்மன் வைத்தது நிறை. இப்ப நான் கேட்கிறேன், மண்ணால் வந்தது பெண்ணால் உருவெடுத்தது?
மகாபாரதம், ராமாயணம்.
தேவாசுர போர் நடந்தது.
தேவாசுர போர் வந்தது 18 வருடங்கள்.
18 மாதங்கள் நடந்தது.
18 மாதங்கள் வந்தது ராமனுக்கு ராவணனுக்கும், சூரபதுமனுக்கும் சுப்பிரமணியனுக்கும்.
18 வாரங்கள் நடந்தது. 18 நாள்கள் நடந்தது.
மகாபாரத போர் 2 நாள் நடக்கவில்லை.
18 நாளிகள்.
சேரன் செங்குட்டுவன் கனக விஜயன்.
18 நாட்களும் 2 நாட்கள் நடக்கவில்லைன்னு சொல்றீங்கல்ல.
ஆமா,
ஒருவனை கொன்றால் அவன் இறந்து விட்டால் அதோட பிரம்மஹத்தி தோஷம் தானே பிடிக்கும்.
ஆமா, இதான் உண்மை.
எல்லாருக்கும் தானே காரணம். ஆனா ஒரே ஒருத்தன் மட்டும் வாங்கி வர பாருங்களேன்.
எப்படி?
இவன் இறந்து இவனுடைய தலை மண்ணில் விழுந்தால் வெட்டப்பட்டவனும் இவன் தலை வெடித்து சிதறுவான். அப்பேற்பட்ட வரத்தை வாங்கியது யாரு?
வருஷம் பாருங்க விஷயம்.
ஆமா,
ஏன்னா வெட்டப்பட்ட தலை,
வெட்டப்பட்ட தலை கீழே விழுமுன் வெட்டியவன் தலை சிதறும் அப்படின்னு வர வாங்கியது செத்தது யாரு?
வெட்டப்பட்டவன் தலை நல்லா கீழே விழுந்தால்
கீழே விழுந்தால் வெட்டியவனோட தலையும் வெடித்து சிதறும்.
வரும்ல.
யாரு?
அப்படி வரத்த வாங்கினேன் உலகத்துல பெத்த பிள்ளைக்காக அப்பன் கேட்ட வர்றோம்.
யார் வாங்கினா?
பெத்த பிள்ளைக்கு அப்பன் கேட்ட வர்றோம். அது
பிள்ளை எல்லாருமே காப்பாத்த தானே செய்வாங்க.
யாரு?
தன்னுடைய பிள்ளை தன் தகப்பன் தானே காப்பாற்றி ஆக வேண்டும்.
அப்படி சொல்லுங்க.
அதனால்தான் சூரியனே வந்து சொன்னார், எதை வேண்டாலும் கேட்டால் கூட வந்தவன் ஒரு வையாது என்ன.
இல்ல இல்ல, நீங்க கேட்டீங்கல்ல, பாரதத்துல அவன் தலை வெட்டுச்சு பூமியில விழுந்தா பல இன்னல்களுக்கு ஆளாகும், அது எல்லாருக்கும் தெரியும்.
ஆமா.
ஆனா எவன் மடியில விழுகிறதோ அவனும் சாவேன், வெட்டப்பட்டவனுடைய தலையும் வெட்டி வெடிச்சு தேவேன், எவன் வெட்டினாலும் அவனும் செத்து போவேன். அப்ப இதை வெட்ட விடாம அடிக்கணும். அடிச்சாம்பாரு அர்ஜுனே, அடிச்சாம்பாரு அர்ஜுனே.
ஓஹோ,
யார் தலையை அடிச்சான்?
அதை கேட்கதான் நான் வந்திருக்கேன்.
விஷயம் இருக்குல்ல.
சொல்லுங்க.
ஏன்னா விண்ணுலகை நோக்கி வரக்கூடிய சென்ற தலை மண்ணுலகை நோக்கி வருது. வராத அளவுக்கு பூமியில அம்புல சிறந்த வில்லுல வில்லுக்கு விஜய் ஏன் சொன்னா,
அவனுடைய இலக்கு சரியாக இருந்தது.
எந்த சூழ்நிலையும் அர்ஜுனுடைய இலக்கு வந்து எப்பொழுது வீணாகாது. அப்ப என்ன பண்றான், தலையாகப்பட்டதை அப்படியே பந்தடிச்ச மாதிரி தன்னுடைய அம்பை விட்டு கடத்தி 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 கொண்டு போகிறான். எங்கே? அந்தாத வனத்துக்கு. அந்த வனத்திலே இருக்கிறவன் தான் தகப்பனாகப்பட்ட முடிவன் தவம் இருக்கிறான். அப்ப என்னாச்சு, ரெண்டு பேரும் வாங்கின வர நம்ம பெத்த பிள்ளைங்களை காப்பாற்றணும், இந்த தலை பூமியில விழக்கூடாது. அப்ப இந்த விழுந்து விட்டா இவனு சுத்துவான் இல்லையா, அடிச்சு கொண்டு போனா அர்ஜுனாகப்பட்ட அம்பு விட்டு அடிச்சு கொண்டு போன யாருடைய தலைய?
ஜெயத்ரதன்.
ஜெயத்ரதன். இதுதான் விஷயமா இருக்கு. இந்த ஜெயத்ரதனாலதான் சங்கு இருக்கு இல்லையா, சங்கெடுத்து ஊதி அன்னைக்கு ஒரு காலத்துல மகாபாரத போரிலே அர்ஜுனனாகப்பட்டவன் மகன் அபிமன்யு கொண்டாங்க இல்லையா, யாரு?
ஆமா,
13ஆம் நாடு பத்ம வியூகம். பத்ம வியூகம்னா என்ன? ஒரு தாமரையுடைய மலர் பார்த்திருக்கீங்க, எப்படி அடுக்கடுக்கா அடுக்கடுக்கா இருக்கும்.
அடுக்கு வைப்பது போல
இதுக்குள்ள போய் சிக்கன ஒரு வண்டு வருமா?
வர முடியாது.
அதே போலவே அர்ஜுனனுடைய மகனாகப்பட்ட அபிமன்யு பாரத போரில் 13ஆம் நாள்ல பத்ம வியூகப்பட்டுக்கிட்டேன். அவனை அடிச்சு கொண்டு வரணும்.
எல்லாம் சேர்ந்துக்கிட்டேன். பீஷ்மர் சேர்ந்தா, துரியோதனன் சேர்ந்த, எல்லாருமே கிருபாச்சாரியாரு எல்லாரும் இருந்தேன்.
துரியோதனன் சேர்ந்தான், துச்சாதனன் இருந்தான், அஸ்வத்தாமன் இருந்தான், கர்ணனும் இருந்தார், துரோணரும் இருந்தார்.
பாவம் ஒரு 13 வயது பாலகன், 13 வயது பாலகனை அத்தனை பேரும் சொல்லி கொண்டங்க, என்னடா தருமம், இது எந்த வகையில நியாயம் அப்படின்னு கெஞ்சி கேட்டானே. பெரியப்பா தெரியாது, அப்பா ஸ்தானத்துல இருக்கிறீங்க, ஏன்னா கர்ணன் பெரியப்பான்னு தெரியாது. ஆனா கேட்டேன், என்ன கேட்டேன், அப்பா ஸ்தானத்துல இருக்கிற
கேட்டதெல்லாம் கொடுக்கக்கூடிய கர்ணன் நீந்தானோ உன்னுடைய உடைவாளாலும் குடு என்று கேட்டான்.
உலகத்தில் தானம் கேட்டு கொடுக்காதவங்க சொன்னா பாருங்க, கர்ணன் எல்லாத்திலையும் தானத்தை சிறந்தவன், தானத்தை சேர்ந்த வேண்டும். கர்ணன் செய்யாத தானம் ரெண்டு தானம், ஒண்ணு அன்னதானம், இன்னொன்று போர்க்களத்துல ஆயுத தானம்.
இன்னொன்னு ஆயுத தானம்.
கர்ணன் செய்யவே அதானே உண்மை.
கொடுக்கலாம் போனாரு, உண்ட சோத்துக்கு ரெண்டா நினைக்கிறாடா கர்ணா என்று துரியோதனன் கேட்டு விட்டான்.
உண்ட வயிற்றுக்கு தொண்டை ரெண்டா நினைக்க கூடாது. அப்ப என்னாச்சு, ஜெயத்திரனுடைய தலையை அர்ஜுனை அடிச்சு கொண்டு போகும்பொழுது அந்த ஜெயத்தினுடைய அப்ப யாரு?
விருஷசந்தன்
அந்த முனிகன் என்ன பண்ண,
தவம் பண்ண.
இந்த தவம் பண்ண கோலத்துல தான் இருந்து ஆட்டை கொண்டு போய் அங்கே அடித்து விழுக. அப்ப என்ன பண்ண, தியானத்துல இருந்தாரு. என் மகன் எப்படி ஜெயிச்சிடக்கூடாது, என் மகன் எப்படி ஜெயிச்சிடக்கூடாது, என் மகன் எப்படி தோத்துறக்கூடாது, என் மகன் எப்படியாவது செத்துறக்கூடாது, இப்படி வரத்தை கேட்டுட்டு தவம் நிலையில இருந்தான். இவன் என்ன அடிச்சு கொண்டு போன தலை அவன் மடியிலே, அது என்ன கனகம்மதம் கிடைக்குமான அந்த இடத்துல கொண்டு போய் அடிச்சு விழுக. இவன் பற்றி பதறி ஐயோ ஏதோ மடியில விழுகுன்னு சொல்லி தூக்கி எறிய என்னாச்சு, கடைசியில வெட்டுப்பட்டவன் தலை போச்சு, அவனுடைய தலை பூமியில விழுக, இவனும் தலைவடிச்சு செத்தான். இதுதான் நீங்க கேட்ட அர்ஜுனுடைய நிலை. அடித்தவன் கொண்டு போனது ஜெயத்தனுடைய தலை. நீங்க கேட்டீங்க.
ஏன்னா தன்னுடைய தகப்பன் வாங்கிய வரமே அதுதான். தன் பிள்ளைக்காக எவன் ஒருவன் தன்னுடைய பிள்ளையின் தலையை வெட்டி மண்ணில் சாய்க்கிறானோ, எவன் ஒருவனால் தலை மண்ணில் விழுகின்றதோ அவன் தலையும் வெடித்து சிதறும் அப்படின்னு
சரி, நான் கேட்கிறேன், அதே வெட்டப்பட்ட தலை கடைசி வரைக்கும் பாரதத்தை நான் ஒரே ஒரு தலை வரேன் நினைச்சேன்.
பார்த்துட்டே இருந்தேன்.
கடைசி வரைக்கும் நான் பார்த்திருக்கணும், யாரை ஜெயிக்கிறா யாரை தோக்குறா, எவன் அழிவு எவன் நல்லவன் எவன் கெட்டவன்றத நான் செத்த பின்னாலே பார்த்து யாரு ஏங்க நான் கேட்கிறேன், என் சார் உடம்புக்கு சிரமம்னா அப்ப நீங்க ஒரு தலையை கட்டுங்க, நான் ஒரு தலையை கேட்கிறேன், என்ன தலை சரிதானே?
என்ன தலைனா தலையை பத்தியே கேட்கணுமா? என்ன சம்பந்தம்லாம் பேசிட்டு இருக்கீங்க? சிரசே பிரதானம், சிரம் என்ற தலை. ஓ,
நீங்க ஒரு தலையை கேட்கறீங்க, நான் ஒரு தலையை கேட்கிறேன், இங்க எத்தனை தலைகள் இருக்கு?
நிறைய தலை இருக்கு.
என்ன முடியாது.